ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 35 வயசுக்கு மேலே 40 வயசுலலாம் வந்து நிறைய பொங்கல் சாப்பிட யோசிப்போம். ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு நிறைய நெய்லாம் போட்டு சாப்பிட முடியலனாலும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து சிறுதானிய பொங்கல் ரொம்ப நெய்லாம் இல்லாமல் டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது வரகு பொங்கல் தான். நீங்கள் வந்து திணை, சாமை, குதிரைவாலி எதில் வேணால் இதே மெத்தடில் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தும் கூட. நான் இன்றைக்கி 3/4 டம்ளர் அளவுக்கு வரகு எடுத்திருக்கேன். அதில் மேலே வந்து ஒரு டம்ளர் ஃபில் பண்ணுற அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்தா போதும். மிளகு வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்ச மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 6-7 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வந்து லைட்டாக நல்லா வாசனை வர வரைக்கும் லைட்டாக வறுத்துருங்க. அதுக்கப்புறம் இதில் இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம், ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச சிறுதானிய மில்லட்டை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுலேயே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு 3 டம்ளர் தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும், ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக குழஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான வரகு பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சாம்பார், சட்னி எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.